இன்னும் நான் பார்க்கல, இல்ல இல்ல பார்க்கலைங்க நான்.
சார், இப்ப விஜய் அரசியல் போடுறாங்க. அந்த அரசியல் அடுத்த தேர்தலில் உங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டா நீங்க பேச்சுவார்த்தை
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா விஜய் அண்ணா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிலிம் ஸ்டார், எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா இந்த கேள்வி நீங்க வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வைக்கும் போது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருபது வருஷம் பழமையான கட்சி. இன்னைக்கு விஜய் அண்ணா கட்சி ஆரம்பிச்சு அவர் வரும்போது அவரோட என்னென்ன பண்றாரு, என்னென்ன கொள்கைகள், மக்களுக்கு என்ன செய்யறாரு, மக்கள் எப்படி ஆதரவு கொடுக்குறாங்க, அது எல்லாமே பார்த்துதான் அடுத்த கட்டான நடவடிக்கை எங்களால சொல்ல முடியும். ஏன்னா அவர் அர- அவர் மாநாடுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு, இன்னும் அவர் கட்சி ஆரம்பிக்கல, தெளி ப்ராப்பர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடியை விட்டுருக்காரு, சொல்லியிருக்காரு. எல்லாமே ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம இதை பத்தி பேசுவோம். நாங்க
அம்மா வந்து மாநாட்டுக்கு பிறகு விஜய் கூட கூட்டணியா இல்லையா அப்படின்னு தெரிவிப்போம்னு சொல்லியிருக்காங்க. மாநாட்டுல என்னென்ன முக்கியமான விஷயங்கள் சொல்ல போறாருன்னு தெரியல. ஆஹ் என்ன மாநாடு நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கூட்டணி உறுதிப்படுத்தப்படுமா?
எங்களோட கூட்டணி வைக்கிறத அவர் கட்சி ஆரம்பிக்கிற மாதிரியே நீங்க கேள்வி கேட்கறீங்க. அவர் மக்களுக்கு நல்லது செய்யணும் தான் அவர் கட்சி ஆரம்பி- முதல்ல அவர் மக்களுக்கு என்ன செய்யணும்னு முதல்ல பார்க்கட்டும். அதுக்கப்புறம் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்துல வராரா, இல்ல தனித்து நிக்கிறாரா, இல்ல திமுக போறாரா, அதிமுக போறாரா, சீமான் கிட்ட போறாரா, இல்ல எங்க போறாருன்னு அவருக்கும் தெரியாது. அதனால முதல்ல ஒன் பை ஒன்னா அவர் பண்ணட்டும். இன்னைக்கு நான் வந்து எங்க கட்சி நிகழ்ச்சிக்காக நாங்க வந்திருக்கோம். இதை வந்து நே- இன்றையோ நேற்றோ பண்ணல. அண்ணன் கேட்டார் கோட் படம் பார்க்கலன்னு உடனே அதை ஹெட்டிங்கா போட்டுருவீங்க. ஏன் இதை சொல்றேன்னா, பல மாசம் முன்னாடி எங்க டேட் கொடுத்துட்டாச்சு. நாலாம் தேதியில இருந்து நான் எல்லா பக்கமும் நான் திருவள்ளூர்ல இருந்தேன், இன்னைக்கு மதுரையில இருக்கேன், நாளைக்கு ஊட்டிக்கு போறேன். என்னோட ஸ்கெடியூல் ஒரு மூணு மாசம் முன்னாடியே இது பண்ணனால என்னால பார்க்க முடியல அந்த படமையும். ஆனா அப்பாவோட காட்சிகள் எல்லாமே எனக்கு போன்ல, Instagramல, Facebookல, Twitter எல்லாருமே அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த சவுண்ட், அந்த வீடியோ பார்க்க உண்மையிலேயே எனக்கே புல்ல அரிச்சது. போன்ல பார்க்கும் எனக்கும் படம் பார்க்க ஆர்வம் இருக்கு. ஆனா கரெக்டான டைம் அமையாதனால என்னால போக முடியல. நிச்சயம் நான் இன்னைக்கு நாளைக்கு எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆனோடனே கண்டிப்பா நான் போய் கோட் பார்த்துட்டு உங்களை அந்த ரிவ்யூ நான் கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன்.
கட்சி கொடியை ஆரம்பிச்ச அன்னைக்கே வந்து ஒரு கட்சியா இருக்கு. கட்சி கொடி நீங்க வந்து இன்னொரு கட்சியை சின்னம் வந்து படிக்கப்பட்டிருக்கு. அதனால வந்து அதுக்கு பெரிய
சரிங்க, நான் என்ன பண்ணுவேன்?
அதை பத்தி
அதாவது கட்சி கொடி வந்து ஒரே மாதிரியே கட்சி கொடி இருக்குன்னு சொல்லிட்டு அதிமுக கட்சி கொடி வந்து வேற கட்சியோட ச- சின்னமும் கலரும் பொறுத்திருக்கு அப்படின்னு சொல்லி சர்ச்சைகள் இருந்துச்சு.
கொடி இந்த கட்சி.
இது நான் இது நான் கருத்து சொல்ல என்ன ஆக போகுது? இ- அது அந்த சர்ச்சையான கட்சி நான் இல்ல, சர்ச்சை ஊறிப்பட்ட கட்சியும் இன்னைக்கு நான் இல்ல.
சினிமா சினிமால இருந்து வந்திருக்காங்க விஜய் அவர்கள்.
ஆமா,
அவருக்கு வந்து பல்வேறு தடங்கல்கள் கொடுக்குறாங்க, பிரச்சனை கொடுக்குறாங்க. தேமுதிக வந்து வந்து சினிமால இருந்து வந்து பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்காரு.
திமுக இருந்து வந்தவர்.
இவர் இப்ப சந்திக்கிறாரு, எப்படி இருக்கு அவங்க பாருங்க.
பல தடங்க தடங்கள், சந்திப்பு, அவமானம் தாண்டி தான் இன்னைக்கு தேசிய முற்போக்கு வந்து கொ- கொடி கட்டி பறக்குது. அது கேப்டன்ற ஒரு சக்தி, ஒரு ஆளுமை இருந்தது. எத்தனையோ கு- பிரச்சனைகள் எங்களுக்கும் தான் இருந்தது. நான் சிறு வயதுல நான் இருக்கிறப்போ எத்தனையோ பிரச்சனைகள் நான் பார்த்திருக்கேன். கல்யாண மண்டபம் இடிச்சாங்க, இன்கம் டேக்ஸ் ரைடு விட்டாங்க, எங்க மதுராந்தகம் இடத்துல வந்து நாங்க உள்ள வச்சிருந்த மதுராந்தகம் இடத்துல வந்து சோலார் ஃபென்சிங் பிச்சு போடணும், பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே தாங்கணும், அதுதான் அரசியல். இதெல்லாம் விஜய் எனக்கு தெரியாமலாம் வரும், அவருக்கு எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால அவர் வந்ததுக்கு பிறகுதான் அது வந்து அவருக்கு அவர் எல்லாமே தெரிஞ்சுதான் வர்றாரு. ஆனா அண்ணன் தைரியம் இருக்கு. அதனால அண்ணன் என்ன பண்றாருன்னு பார்ப்போம் நம்ம.
சரிங்களா?
டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் அசம்பிளி எலெக்ஷன் வந்து இதே கூட்டணி தொடர வாய்ப்புகள் இருக்கா, இல்ல வேற யூகங்கள் வச்சிருக்கீங்களா?
ஆ, பையன்.
இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர்ல இருக்கோம், அப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ்னு ஒன்று வருது, அப்புறம் தான் டுவெண்ட்டி சிக்ஸ் வருது. நம்ம டுவெண்ட்டி ஃபோர்லேயே டுவெண்ட்டி சிக்ஸ் பத்தி பேசணும்னா டுவெண்ட்டி ஃபோர் முடிஞ்சு டுவெண்ட்டி ஃபைவ் முடிஞ்சு டுவெண்ட்டி சிக்ஸ் வரும்போது டுவெண்ட்டி சிக்ஸ் பத்தி நம்ம பேசுவோம்.
திருப்பரங்குன்ற தொகுதிக்கு நலத்திட்ட உதவிகள் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப திரும்ப எம்எல்ஏ நிக்க வாய்ப்பு இருக்கா திருப்பரங்குன்ற தொகுதியில?
விருதுநகர் தொகுதி நாடாளுமன்ற நின்றீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து நீங்க திருப்பரங்குன்றம் தொகுதிக்கு எம்எல்ஏ கரெக்டா நிப்பீங்களா?
என்னையும் அண்ணன் ராஜன் செலவு பண்ணணும்னு நீங்க சிந்து முடிச்சு வைக்காதீங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு நம்ம அதை பார்ப்போம், சரிங்களா?
அப்புறம் பாத்துக்கலாம். சரி.